வீட்டில் இருந்தபடியே வேலை. இல்லத்தரசிகள், காலேஜ் போகிறவங்க, வேலை இல்லாதவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்தே வேலை பார்க்கலாம். அது என்ன வேலை? நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் பண்ண வேணாம். உங்களுக்கு லிங்க் வரும், அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணதும் பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகும். ஒரு 20,000 ரூபாய் மட்டும் டெபாசிட் பண்ணுங்கள், போதும், அவ்வளோ போதும் எங்களுக்கு. இதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் இருந்தபடி தினமும் காசு பார்க்கலாம். நீங்கள் பெருசாக எதுவும் இன்னும் பண்ண வேணாங்க. கதை இருக்குல்ல, அந்த கதையை படிங்க போதும். இப்படி கதையை மட்டும் படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 700 ரூபாய் சம்பாதிக்கலாம். எப்படி? 700, 700 ரூபாய் சம்பாதிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு 700 ரூபாய்னா ஒரு வாரத்துக்கு 4900 ரூபாய், ஒரு மாதத்துக்கு 21,291 ரூபாய், ஒரு வருஷத்துக்கு 2,55,500 ரூபா. இதுக்கெல்லாம் டெபாசிட்டு 20,000. நீங்கள் பண்ண வேண்டிய வேலை சும்மா கதை படிக்கணும், அவ்வளோதான். பெரிய கஷ்டமான வேலையில் கதை படிக்கணும். இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு. இதில் நாம் மட்டும் எதுக்காக சேரணும்? நம்ம குடும்பத்தில் நம்ம ஹஸ்பண்டை சேர்த்து விடலாம், நம்ம தம்பியை சேர்த்து விடலாம், நம்ம பெரியம்மா பசங்களை சேர்த்து விடலாம், சித்தப்பா பசங்களை சேர்த்து விடலான்னு அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி போனால் இன்னும் கொஞ்சம் காசு அதிகமாக பார்க்கலாம்ல. அப்படி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அவங்கள தாண்டி இன்னொருத்தரை நீங்கள் சேர்க்குறீங்கனாக்கா ரெண்டு பேரோட அந்த சேலரியும் சேர்த்து மாதத்துக்கு 42,582 ரூபா. இதுவே 3 பேரை சேர்த்தீங்கன்னா 63,873 ரூபா. இதுவே 4 பேரை சேர்த்துட்டீங்கன்னா 85,164 ரூபா. இன்னொருத்தரை சேர்த்துட்டீங்கன்னா லேக்ஸ்லேயே சம்பாதிக்கலாம். ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு 5 பேரை சேர்க்கறதுனால நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கதையை மட்டும் படித்து மாதத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னா எல்லாம் என்ன பண்ணுவீங்க? நம்ம ரிலேட்டிவ்ஸ் மட்டும் இல்லைப்பா, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இறக்குற மாதிரி எல்லாரும் அதில் சேர வைக்கிற மாதிரி அப்படின்னு போவோமா போக மாட்டோமா? செம்மையாக இருக்கல ஆஃபரு ப்ரோ, லிங்க்கு கொடுங்க ப்ரோ, நானும் உடனே ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு பல பேர் இப்போ ஏங்கலாம். ஸோ லிங்கை கொடுக்கட்டுமா? ரைட்டு, நான் கூட இந்த லிங்கை கிளிக் பண்ணி பணம் போட்டு பயங்கரமாக சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொன்னால் அதை அப்படியே நம்புவாங்க. ஏன்னா இன்ஃப்ளூயன்சர் பல பேர் என்ன சொன்னாலும் அதை லிட்டரலாக அப்படியே நம்புற கூட்டம் இங்கே இருக்க தானே செய்யுது. இன்ஃப்ளூயன்சர்னு இல்லை, காசு கிடைக்கணும் ரோட்டில் போகிற யார் சொன்னாலும் அதை கண்ணை மூட்டு நம்புற கூட்டம் இங்கே இருக்க தான் செய்யுது. வீட்டில் இருந்தபடியேன்னு சொல்லும் போது நம்ம யோசிக்க வேணாமா, இதில் ஏதோ உள்குத்து இருக்குன்னு. ஏன்னா நீங்கள் செஞ்சுட்டு இருக்க ஆஃபீஸ் வேலை இருக்குல்ல, அதை நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக பார்க்குறீங்கன்னா வேற. ஆனால் இது போல விஷயங்களை சொல்கிறாங்கன்னா மக்கள் அப்படியே நம்ம தான் செய்வாங்க. நான் இங்கே நிற்கிறேன், என் BMW car வெளியே நிற்கிது, ஸ்டுடியோக்கு வெளியே அப்படின்னு சொன்னாலும், ஏ கார்த்தி ப்ரோ கார்லாம் வச்சிருப்பாங்க போல இருக்கே, அப்போ நல்ல பிஸ்னஸாக தெரியும் போல இருக்கே, லிங்கை கொடுங்க. இதுதான் மனசு இன்னும் உங்களுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்களும் கார் வாங்கணும்னு ஆசை இருக்குல்ல, ரைட்டு, இந்த கான்டென்ட் முடிவு வரைக்கும் காத்துருங்க. இப்போ நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன், அதுக்கப்புறம் லிங்க் வேணுமா வேணாமான்றதை முடிவு பண்ணலாம். கொடைக்கானலை சேர்ந்த ஒரு லேடி, அவங்க லுக் ஆப் அப்படின்ற ஒரு லிங்கை ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்து பெற்றிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி அந்த ரிலேட்டிவ் அதை பயன்படுத்துகிறாங்க போல இருக்கு, அவங்க நல்லா இருக்கு இதை பயன்படுத்துன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இவங்களும் சரின்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ரைட்டு 20,000 ரூபாய் தான் டெபாசிட்டா, ஓகே நம்ம அஃபோர்டபுள் தான் கட்டிடலாம். தினமும் கதை படித்தா 700 ரூபாய் அப்படியே கணக்கு போட்டால் மாதத்துக்கு இவ்வளோ வருதா, சூப்பர். நான் வீட்டில் இல்லத்தரசி தான், அதனால் எனக்கு வேற எந்த வேலையும் பெருசாக இல்லை, வீட்டு வேலை மட்டும் தான் நான் இதை செய்கிறேன்.
இப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கட்டியிருக்காங்க. கட்டிட்டு அந்த கதை படிக்கிறதே ஆரம்பிச்சிருக்காங்க. சொன்ன மாதிரி தினமும் 700 ரூபாய் அவங்களுக்கு வந்து விழுந்திருக்கு. மொதல் 2 மாதத்துலேயே அவங்க போட்ட பணத்தை மொத்தமாக எடுத்துட்டாங்க. ஏன்னா அதில் ஒரு ஒரு நாள் நீங்கள் விட்டீங்கனாக்கா அது கணக்கு வராது, 700 ரூபாய் உங்கள் சேலரியாக வராது. அதனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாக அப்படி பண்ணுறதெல்லாம் சேர்த்து கூட்டி பார்த்தீங்கன்னா 2 மாதத்துலேயே போட்ட 20,000 ரூபாய் இருக்கிற டெபாசிட் அதை எடுத்துட்டாங்க. ஸோ போட்ட காசு வந்து நம்மளுக்கு என்ன ஒரு விஷயம் தோணும், ரைட்டு இதை நம்ம டவுட்டாக தான் ஆரம்பித்தோம், ஆனால் போட்ட காசே வந்துருச்சுல, அப்போ உண்மைதான், இது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாம ஷேர் பண்ணால் நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த ரிலேட்டிவ் ஒரு வேலையை பண்ணாங்களே, அந்த ரிலேட்டிவ் மாதிரி இப்போ இவங்களும் மாற ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே லிங்கை மற்றவங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த லிங்கை பார்த்துட்டு பல பேர் சேர வருவாங்களே, அவங்களாம் இவங்களுக்கு கீழே வருவாங்க. என்ன ப்ரோ இது சேர்த்துட்டாங்க, திரும்ப சேர்க்குறாங்க, திரும்ப சேர்க்குறாங்க, கீழே கீழே வராங்களே, எம்எல்ஏ மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்ட், லிட்டரலாக அதுதான். போக போக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த நிர்வாகிகள் இருக்காங்களே, இந்த வேலையை ப்ரொவைட் பண்ணுறவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி மீட்டிங்கு, இந்த வேர்ச்சுவல் மீட்டிங் மட்டும் கிடையாது, நேரில் கூப்பிட்டோம் ஃபிசிக்கல் மீட்டிங்கும் அலோவ் பண்ணுறாங்க. அதுவும் என்ன ஸ்பெஷாலிட்டினா, ஸ்ட்ரிக்ட்லி நோ ஹோட்டல்ஸ். ஹோட்டல்ஸில் எந்த மீட்டிங்கும் நடக்கிறது இல்லை, திருமண மண்டபங்கள் இருக்குல்ல அங்கே மட்டும் தான் மீட்டிங்கு. அதுவும் அவங்க மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் போடுற சோறு இருக்க தடபுடல் விருந்துதாங்க. நெல்லை, தூத்துக்குடி, கொடைக்கானல், மதுரைன்னு பல பகுதிகளில் அவங்க மீட்டிங் நடத்தாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். இப்படி மக்கள் சாரசாரியாக கிளம்பி போயிருக்காங்க பணக்காரங்கன்ற கனவுல. இந்த மீட்டிங்கில் தடபுடல் விருந்து வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா பரிமாறமும் செய்வாங்க. அதான் அதில் ஹைலைட்டு. கேட்ரிங்னு தனியாக ஆட்களை போடாமல் இந்த பிஸ்னஸ்னு சொல்லக்கூடிய சோக்கால் இந்த விஷயத்தை ஸ்கேமை கண்டக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களே பரிமாறுவாங்க. அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒன்று, ஏய் பெரிய நல்ல மனசுக்காரங்களா இருக்காங்களே, சோறு போடுறது மட்டும் இல்லாமல் வந்து அவங்களே பரிமாறுறாங்க, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்குறாங்களே, பெரிய மனசுப்பா, இவங்கள போய் சந்தேகப்பட்டமான்னு நினச்சிட்டு நம்மளும் நம்ம திட்டிக்கிட்டு இருப்போம். அதான் ஒரு ஒரு மீட்டிங்லேயும் நடந்திருக்கு. இந்த மீட்டிங் சாப்பாடு போட்ட கையோட என்ன தெரியுமா சொல்லுவாங்க அவங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாங்க, ஆளை சேர்த்தா போதும், அவ்வளோதான். நீங்களும் ஆளை சேர்த்துட்டே இருந்தீங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் செல்வத்தில் மிதக்கலாம். ஏன் BMW car வெளியே நிற்கிறதுல அது மாதிரி உங்கள் காரை வெளியே நிற்கலாம், பெரிய காராக கூட இருக்கலாம் அது ஃபியூச்சரில். இது மட்டும் இல்லை, நீங்கள் ஆட்களை சேர்க்க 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 உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் பேஸில் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஸ்கூட்டி அது இதுன்னு இதெல்லாம் கிஃப்டாக கொடுப்போம் நாங்கள். 100 பேரை நீங்கள் சேர்த்துட்டா நீங்கள் டார்கெட்டை ரீச் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா கிஃப்டோடு நிற்காம ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட்டுக்கு உங்களை நாங்கள் அப்பாயின்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றாங்க. இதோ கவர்மெண்ட் ஜாப் ரேஞ்சுக்கு இருக்குல்ல போஸ்டிங் நேம்லாம். ஸோ இந்த போஸ்டிங் நான் உட்கார வச்சிட்டோனாக்கா உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் வேறு வரும். நீங்கள் சேர்த்து ஒரு ஆட்களுக்கு சேர்ந்து ஒரு பைசா, இது இல்லாமல் கிஃப்ட்டு, இது இல்லாமல் மாதம் சம்பளம் வேறு, இதோட என்ன வேணும் அப்படின்றாங்க. இந்த சம்பள ரேஞ்ச் எவ்வளோ தெரியுமா? மினிமம் 4000 ரூபா மாதத்துக்கு. இது போல் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக உட்கார வச்சிட்டாங்க அப்படின்னா. ஆசை யாரை விட்டுச்சு? அந்த லேடி சொன்ன பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் அவங்களும் சரி ரைட்டு, இவ்வளோ தூரம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது, மீட்டிங் அட்டன் பண்ணி வந்தால் பல உண்மைகள் நம்மளுக்கும் தெரியுது, நாம இன்னும் அது எக்ஸ்பேண்ட் ஆக்கும்னு சொல்லிட்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் முதற்கொண்டு எல்லாருக்கும் அந்த லிங்க் அனுப்புகிறாங்க.
இந்த லிங்கை பற்றி அவங்க ஆஹா ஓஹோன்னு பேசுகிறாங்க. நான் இப்படிதான் முதல்ல ஒன்று மாரி டவுட்டாக பார்த்தேன், ஆனால் பார் நான் இப்போ நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், போட்ட காசை 2 மாதத்துல எடுத்துட்டேன், நீ எடுத்துடலாம், நீ ஹார்ட் ஒர்க் பண்ணால் அதுக்குள்ளேயே கூட எடுக்கலான்ற மாதிரி இவங்களே பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. இவங்க இன்னொருத்தவங்க பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இப்படி செயின் மாதிரி போயிட்டு இருக்கு. இப்படி சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட கொடைக்கானலில் மட்டுமே 364 பேர் சேர்ந்துட்டாங்க இவங்க பேச்சை கேட்டு. அங்கேருந்து ஒருத்தர் அங்கேருந்து ஒருத்தர்னு போயிட்டு கடைசியாக வந்து நிற்கிற இடம் இந்த மேடம் கிட்ட தான். ஸோ இவங்க எல்லாரும் சேர்த்துட்டாங்களா? இதுக்கப்புறம் இவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலைக்கு அந்த அம்மா அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. இதில் கொடுமை என்ன தெரியுமா? நல்லா காசு பணம் இருக்கிறவங்களும் அதில் சேரலைங்க. உப்பு காய்ச்சுவாங்களே தூத்துக்குடி சைட்லாம் அவங்க, மீன்பிடி தொழில் செய்வாங்களே நண்பர்கள் அவங்க, அப்புறம் இந்த பீடி சுற்றுவாங்க பாருங்க அந்த வேலை செய்கிறவங்க, கிழங்கு விவசாயம்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா அவங்க, தினக்கூலிகள். இது இல்லாமல் கடன் வாங்கிட்டு இதில் டெபாசிட் கட்டுவாங்க பாருங்க இவங்க வேற. வேலை நின்று பெருசாக கிடைக்கலப்பா, இந்த அமௌண்ட்டை போட்டால் நீ இவ்வளோ வரன்றாங்கப்பா அது போதும், அந்த மைண்ட் செட்டில் காசு கடன் வாங்கி வந்து சேர்ந்தவங்க. இப்போ ஏற்பட்ட மக்களை தான் இப்போ ஏமாற்றி தொலைச்சிருக்கானுங்க. என்னன்னா கூட்டம் அதிகமாக கூடுதா, இப்போ ரெஃபர் பண்ணி பண்ணி நிறைய பேர் சேர ஆரம்பிச்சிட்டாங்களா, அவங்க எல்லாரும் லுக் ஆப், அந்த அப்ளிகேஷன் பேர் அதானா லுக் ஆப் அது. இதில் முதல்ல இருந்து 20,000க்கு தூக்கிட்டு 70,000 அமர்த்திட்டாங்க. அதாவது 20,000 டெபாசிட்ன்றது பழைய கதை, 70,000 ரூபாய் கட்டணும் அப்போதான் டெபாசிட் வேல்யூ எடுத்து போன்னு மாற்றிட்டானுங்க. முதல்ல இலவசமாக சர்வீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க போகிறத அமௌண்ட் வந்து நிற்கல, அனுபவம் இருக்குல்ல, அது மாதிரி தான் இதுவும். இது பத்தாதுன்னு வாரத்துக்கு ஒரு முறை இந்த விட்ராவில் மாற்றிட்டாங்க. முன்னாடி தினமே நீங்கள் எடுத்துக்கலாம், 700 ரூபா ஒரு நாளைக்கு வருதுன்னா 700 ரூபா நீங்கள் எடுத்துக்கலாம், போய்ட்டு விட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் திடீர்னு என்ன மாற்றிட்டாங்க, கூட்டம் வந்ததும் வாரத்துக்கு ஒரு முறை தான் விட்ரா பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுவும் பண்டிகை காலங்கள் இருக்குல்ல, அப்போ இந்த விட்ராவல் ப்ராசஸே கிடையாது, நிறுத்தி வச்சிருவாங்க. ஏன்னா பண்டிகை டைமில் மக்கள் அதிகமாக விட்ரா பண்ணுவான்னு அதை வேற பண்ணியிருக்காங்க. வெல்த் அப்படின்னு ஒரு செயலிங்க, இந்த அப்ளிகேஷனை கொண்டு வந்து இதை பயன்படுத்துகிறவங்கள தலையில மனதுக்கு போட்டிருக்காங்க. இந்த வெல்த் அப்ளிகேஷன் என்ன பண்ணுதாமா, இப்போ அவங்க ஏர்ன் பண்ணிவிடுவாங்க. சரி மாதம் ஒரு இடத்துல நம்ம விட்ரா பண்ணுறோன்னு வைங்க, அதை ஏர்ன் பண்ணிட்டு ஒரு சின்ன கிளிக்கு போதுமா, உடனே இந்த வெல்த் இருக்குல்ல இதுக்கு அந்த மொத்த பணமும் போயிடுமா. இதுக்கப்புறம் அந்த வெல்த்லேருந்து பைசா எடுக்கிறது தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணுமா. எங்க வந்து நின்று இருக்கு பார்த்தீங்களா? இது இப்படியே போயிட்டு இருக்க நேரத்தில் கொஞ்சம் லைட்டாக மக்கள் கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது தினமும் சம்பாதிக்கலாம் பார்த்தா மாதம் ஒரு எடுத்தா கூட இங்கே வெல்த்துக்கு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் டெபாசிட் அமௌண்ட்டை 2 லட்சம் ரூபாய்னு உயர்த்திட்டாங்க. எவ்வளோ கூட்டம் வந்திருந்தா இவ்வளோ தூரம் உயர்த்திட்டே போயிட்டு இருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. இந்த 2 லட்சம் ரூபான்னு சொன்னது எல்லாரும் ஷாக்கு கேட்டிருக்காங்க. ஏங்க 2 லட்சம் ரூபாய் டெபாசிட் சொன்னா யாருங்க வருவா? நாங்கள் வர்றப்ப 20,000 ரூபாய் தான் இருந்துச்சு, அப்புறம் 70,000 மாத்திரப்ப பல பேர் வரல, அப்புறம் நாங்கள் இழுத்து பிடிச்சி கூப்பிட்டு வந்தோம், 2 லட்சம் ரூபாய் எப்படிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதை நடத்துறவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கானுங்க, ஒன்றும் கஷ்டப்படாதீங்கம்மா, வெளில இருந்து புதுசாக ஆட்களை கூட்டு வரணும்னு அவசியம் இல்லை, நீங்களே அதை கட்டலாம். இதெல்லாம் நீங்கள் கட்டி ஒரு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் அந்த டெபாசிட் அமௌண்ட்டை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அவ்வளோ தூரம் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கார் பரிசாக கிடைக்கும், அது வேணுமா வேணாமான்னு கேட்டிருக்காங்க. ஆசையை தூண்டு ஆட்டையை போடு, லிட்டரலாக இங்கே தான் நடந்திருக்கு. கார் பரிசுன்னதும் பீஞ்சி பெடாஞ்சி எல்லா இடத்துலையும் காசு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து பழைய ஆளுங்க தான் டெபாசிட் கட்டினவங்க அவங்களே 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கொண்டு போய் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. இவ்வளோ பணத்தை கட்டிட்டாங்களா, சரி நம்ம டெபாசிட் அமௌண்ட் அதிகமாகிட்டோம், கார் கிடைச்சிரும், காசு நல்லா கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷாக்கு மட்டும் தான் மிச்சம். 200 பேங்க் அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா, அவங்களுக்கு பணம் வர வேண்டிய பேங்க் அக்கௌண்ட்ஸு 200மே ஃப்ரீஸு. தூத்துக்குடியை சேர்ந்த அமுதான ஒரு லேடியாங்க, இப்போதைய அவங்க பேர் தான் அடிபட்டு இருக்கிறதுல. இவங்க தான் இந்த பிஸ்னஸ் சார்ந்து எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணுறவங்களாம். அவங்களுக்கு இந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களா, அவங்க ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்களாம், என்னங்க இது போல் கட்டிட்டோம் திடீர்னு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு ஃபண்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அமுதா வழிகாட்டிருக்காங்களாம். என்ன சொல்லியிருக்காங்களாம், எங்கள் லுக் ஆப்புக்காகவே ஃபினோ அப்படின்ற ஒரு பேமெண்ட் பேங்க் இருக்குது. பேங்க்கு ஃப்ரீஸு, அதுக்கப்புறம் ஒரு பேங்க்கு ஃப்ரீஸு, வெல்த்துன்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷனு, இதுக்கப்புறம் ஃபினோ. பாருங்க என்னென்ன போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பேமெண்ட் பேங்க்ன்றது நமக்காகவே டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது. இதில் நீங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஃபண்டெல்லாம் அன்ஃப்ரீஸ் ஆகிடும் அப்படின்றாங்க. எங்கே ஃப்ரீஸ் ஆச்சோ அங்கே தான் பிரச்சனைக்கான தீர்வை பார்க்கணும். ஆனால் எங்கேருந்து எங்கே வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இதை அந்த மக்கள் நம்பியிருக்காங்க. இதில் அடுத்த கட்ட கூத்து. இதில் சேவிங் அக்கௌண்ட்ஸ்னால் 1500 ரூபாய் டெபாசிட் பண்ணும், மினி டெபாசிட். இங்கே கரண்ட் அக்கௌண்ட்னா 3000 ரூபாய் டெபாசிட் பண்ணும், அப்படியே டபுள். சரி கர்மம், இதை நம்ம கொடுத்தாவாச்சும் காசு வந்து சேர்ந்துரும்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த அக்கௌண்ட்ஸை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் கரண்ட் அக்கௌண்ட் இருக்குல்ல, அது எப்படி மக்களை ஓப்பன் பண்ண முடியும்? ஜிஎஸ்டி நம்பர் இல்லாமல் கிடைச்சிருமான்னு அவ்வளோ சீக்கிரம். இதை கூட அங்கே இருக்க மக்கள் பெருசாக யோசிக்காமல் இருந்திருக்காங்க. அதில் சில பேர் கேட்டிருக்காங்க, எங்க கரண்ட் அக்கௌண்ட்டுக்குலாம் ஜிஎஸ்டி நம்பர்லாம் தேவையாச்சுங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க ஆப்போசிட்ல சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க, ஏங்க அதெல்லாம் மற்ற பேங்க்குக்கு, நம்மளது அப்படி ப்ரீமியம், இதுக்கு ஜிஎஸ்டிலாம் தேவையில்லை, அந்த நம்பர்லாம் நீங்கள் ஜஸ்ட் கட்டுங்க போதும், சேவிங்கோ கரண்ட்டை ஓப்பன் பண்ணி விட்டுலான்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் கட்டியிருக்காங்க. கட்டினதும் ஏடிஎம் கார்டு ஒன்று ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி ஒரு 2-3 பேர் விட்ராவலும் பண்ணியிருக்காங்க இந்த பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்து. ஸோ ஒரு 3 பேருக்கு பணம் வந்துருச்சா, இப்போ மற்றவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்து நம்ம தான் லைன் அப்பில் இருக்கோம், நம்மளுக்கு காசு வந்து நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதை நம்பின எல்லாருக்குமே ஏமாற்றம் மட்டும் தான் மிச்சம். இந்த ஃபெனோ இருக்குல்ல, அது கட்சியில் ஃப்ரீஸு, அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்களே அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. எல்லாரும் பதற ஆரம்பிச்சாங்க. கரெக்டாக அந்த நேரம் ஃபினோவும் காலி ஆயிடுச்சு. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த பணம் கட்டின மக்கள், அதுலயும் பெரும்பாலும் இல்லத்தரசிகள் தான் இருக்காங்க, கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டங்கள் இருக்க எஸ்பி அலுவலகங்கள் இருக்குல்ல, அங்க இருக்க பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு புகார்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா நாங்கள் இவ்வளோ கட்டணையா அது கட்டணையான்னு நான் சொன்ன ஸ்டோரி இருக்கு பாருங்க, அதை அப்படியே அங்கே ஒரு காப்பி கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே ஏமாற்றப்பட்டிருக்காங்க. 5 கோடி ரூபாய்க்கு மேலே ஆட்டையை போட்டிருக்காங்க. எப்படி ஆரம்பத்தில் 2-3 பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு 3000-4000 பேர் அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு இந்த மொத்த காசே ஆட்டையை போட்டு எப்படி இருக்கும், அதான் இங்க நடந்திருக்கு. கணவருக்கு தெரியாம பல மனைவிகள் லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே அதுதான் பெரிய தலைவலியே. இப்போ இந்த விஷயம் பூதாகரமாக மாறி நம்மளோட மனைவி ஏமாற்றப்பட்டிருக்கான்ற விஷயம் கணவருக்கு தெரிய வந்து, நான் உனக்கு காசே கொடுக்கல டெபாசிட், உனக்கு எப்படி காசு வந்துச்சுன்னு கேட்டால் மனைவி உண்மையை சொல்ல வேண்டியதாக இருக்கும், உங்களுக்கு தெரியாமல் லோன் போட்டோங்க அப்படின்ட்டு. இப்போ லோன் கொடுத்தா வந்து நின்னாங்கன்னா அந்த புருஷாசிங்க போட்டோம் எப்படி நிற்கிது பார்த்தீங்களா?
ஏன்னா இந்த நபர்கள் அதிகப்படியாக டார்கெட் பண்ணது இல்லத்தரசிகளை தான். அவங்கள தப்பு சொல்ல முடியாது இல்லத்தரசிகளை. சரி, நாம கொஞ்சம் ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறத வச்சு மட்டும் குடும்பத்தை லீட் பண்ண முடியாது, அவர் வெளியே போய் வேலை பார்க்குறாப்புல, அந்த பணம் பெருசாக இல்லை, நாம வீட்டில் இருந்து எதனா செய்வோம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் காத்திருப்பாங்க. இது போல ஏதாவது வீட்டில் இருந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு ஆஃபர் வந்து அவைல் பண்ணுவாங்க. ஆனால் அதை கொஞ்சமாச்சும் கிரெடிபிளாக பார்த்துட்டு பண்ணுங்கன்னு சொல்கிற அவ்வளோதான். ஏன்னா இப்போ இது போல் நிறைய ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஒவ்வொரு இல்லத்தரசிகளும் சிக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமாக டார்கெட் பண்ணுறது உங்களை தான். நம்ம அண்டை மாநிலம் இருக்கிற தெலங்கானா, அங்கே இப்போதாங்க சமீபத்தில் ஒரு கும்பலையே தூக்குனாங்க. எப்போ? ஜூன் மாதம் நடந்த ஒரு விஷயம் இது. அங்கே இதே நேமில் ஒரு ஆப்பு, என்ன சேஞ்சுனா டாஸ்க்னு நடுவில் ஒரு அவ்வளோதான், லுக் டாஸ்க் ஆப்பு. இந்த ஆப் மூலமாக கிரிப்டோ ஸ்கேம் இருக்குல்ல, அதில் ஒரு கும்பல் ஈடுபட்டிருக்கு. இதே மாதிரி சிமிலர் இந்த கேஸ் மாதிரி தான் அங்கேயும். இதுக்கப்புறம் போலீஸார் அந்த ஒட்டுமொத்த கும்பலையும் தூக்குறாங்க. அரெஸ்ட் பண்ணி ப்ரெஸ்ஸை சந்திச்சு எல்லா விஷயமும் சொன்னாங்க. நீங்கள் ஊடகங்களை எதுக்கு ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த அவேர்னஸை வளர்த்துக்கு ஃபாலோ பண்ணுங்க, அதான் உங்களோட வாழ்க்கையை சரக்க வைக்க ஏமாறாமல் தடுக்கும். இவனுங்களும் ஆரம்பத்தில் 3 டிரான்சாக்ஷன் வரைக்கும் ப்ராப்பராக தான் பண்ணியிருக்கானுங்க, இந்த அஷூரன்ஸ் கொடுத்தா மாதிரியே. அதுக்கப்புறம் எந்த டிரான்சாக்ஷன் நடக்கல, அதோடு கடையை காலி போட்டு போயிட்டே இருந்துட்டானுங்க. அங்கே தான் நடந்திருக்கு. போலீஸ் அந்த கேங் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கேங் கிட்ட இருந்து வாக்குமூலம் பெற்றா சொல்றானுங்க, ஒரு ஸ்டேட்ல மட்டும் பண்ண மாட்டானுங்களாம், எல்லா ஸ்டேட்டையும் வேலையை காட்டுவாங்க. அதான் டிஜிட்டல் எல்லா இடத்துலையும் பரவி இருக்க காத்து மாதிரி. இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் கொடைக்கானல் இப்போ அதான் ஹைலைட்டு. கொடைக்கானல் அவ்வளோ தூரம் இப்போ ஸ்கேம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், இப்போ அங்கேயே கேள்விப்படுற மாதிரி வச்சுட்டாங்க. மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எத்தனை சதுரங்க வெட்ட படங்கள் வந்தாலும் நாம திருந்த மாட்டோம் போல இருக்கு. ஊடக தர்மம் அப்படின்றது மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, ஏற்படுத்திடுவோம்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறமா நீங்கள் ஏமாறுறீங்கனாக்கா உங்கள் கையில் இருக்கிறதா உங்கள் விதி. உங்கள் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கே அக்கறை வேணாம், நாங்கள் எதுக்கு அக்கறை பண்ணோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.